நினது திருவடி விநாயகப் பெருமானை போற்றும் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, கற்பக விநாயகமூர்த்திக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. நினது திருவடி சத்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பால்தேன் நெடிய வளைமுறியிக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவல் எள் பொறி நிகரில் இனி கதலி கனிவர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழை பிடி தோப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தெனன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிணக்குடல் செறிமூளை செரும உதிர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறை தகளத்திடை திமித திமி திமி மத்தளிட கைகள் செகஜேஜே. எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமு டிமு டிட்டிமெனத்தவில் எழுமோசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே. பொற்பத அர்ச்சனை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: முருகா, உன்னுடைய திருவடி, வேல், மயில், சேவற்கொடி இவைகளை நினைவில் கருதும் அறிவை நான் பெற வேண்டி நிரம்பச் செய்யப்பட்ட அமுது, முப்பழம், அப்பம், பொருந்திய பால், தேன், நீண்டு வளைந்த முறுக்கு, கரும்பு, லட்டு, நிறமும் ஒளியும் உள்ள அரிசி, பருப்பு, அவல், எள், பொறி, ஒப்பற்ற இனிய வாழைப்பழ வகைகள், இளநீர் இவைகளை மனமகிழ்ச்சியுடன் தொடும் திருக்கரத்தையும் ஒப்பில்லாத மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்த துதிக்கையையும் உடைய புகழ்வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனை விநாயகப் பெருமானை வலம் வந்து பொருந்திய மலர் கொண்டு வழிபட்டும் சிறப்பித்து கூறும் தோத்திரச் சொற்கள் கொண்டு துதித்தும் தூக்கிய கைகளால் குழைக்காதை பிடித்து கொண்டு தோப்பணம் குட்டு முதலியன செய்தும் அவரது தாமரை போன்ற சிலம்பணிந்த அழகிய பதங்களில் அர்ச்சனை செய்வதை மறவேன். தெனன தெனதென தெத்தன என பல சிறிய ஈக்கள் மொய்க்கும் இரத்த நீர் திரண்டுள்ள சதைகள் பித்த மாமிச குடல் நெருங்கிய மூளை நிரம்பிய அவ்வயிற்றில் நிறைந்து மிக்க குடல் வரிசைகள் ஒலி இவை நிறைந்த போர்க்களத்திலே திமித திமி திமி என ஒலிக்கும் மத்தளம் இடக்கை என்னும் வாத்தியங்கள் செக சே என ஒலிக்க துகு துகு துத்தெனும் ஊதுகுழலுடன் உடுக்கை பறைகள் இடியென மிக ஒத்து முழங்க டிமுட டிமு டிமு டிட்டிம என மேள ஓசைகள் எழ ஒன்றோடொன்று பகைத்த பேய்கள் கைப்பறை கொட்ட ரணபைரவி என்னும் தேவதை போர்க்களத்தில் சுற்றி கூத்தாட எதிர்த்து வந்த அரக்கர்களை அழித்தருளிய பெருமாளே, உனது திருவடி முதலானவற்றை கருதும் அறிவை பெற வேண்டி கணபதியை அர்ச்சிக்க மறவேன் மறவேன் மறவேன். ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. சிதம்பரம்.